இப்போ ஈஸால் ஸவாப் வந்து இஸ்லாத்தில் இருக்குதுங்கிறது சொன்னீங்க. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தங்களுடைய உறவினர்களில் யாராவது இன்திகால் ஆகியிருக்கிறாங்களா, அவங்களுக்கு ஈஸால் ஸவாப் செஞ்சதுக்கான ஆதாரம் இருக்குதா? ஏன் அப்படின்னா இது வந்து ஈசால் சவாபுக்கு நீங்கள் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து சொல்கிறீங்க. அப்போ ஸல்லல்லாஹு ஈசால் சவாபுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் இருக்குதுன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருந்தாங்கன்னா தங்களுடைய உறவினர்களுக்கு செஞ்சுருப்பாங்கல்ல, ஈஸால் ஸவாப் செஞ்சுருப்பாங்கல்ல. அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய உறவு மற இறந்து போன மறைந்த இந்த உலகத்தொட்டு மறைந்து போன உறவினர்களுக்கு ஈஸால் ஸவாப் செஞ்சதுக்கான ஆதாரங்கள் ஏதாவது இருக்குதா சார்?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய குடும்பத்தில் எவ்வளோ பேர் வஃபாத் ஆயிருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் yaseen sura ஓதுனாங்களா? இப்படி ஒரு கேள்வியை சில பேர் வைக்கிறாங்க. அதை தான் நீங்களும் வச்சுருக்கிறீங்க. ஏன்னா அந்த யாசின் சூறாவை ஓதக்கூடாதுன்னு தடுக்க பார்க்குறாங்கல்ல சில பேர். குர்ஆன் ஷரீஃப் ஓதுவதிலிருந்து இந்த சமூகத்தை தடுக்க வேண்டும்ங்கிற நோக்கம்தான் அவங்களுக்கு. இல்லாட்டி இது ஏன் ரொம்ப வற்புறுத்தி இதற்காக காசு பணத்தை செலவழிச்சுக்கிட்டு பிரச்சாரம்லாம் பண்ணுறாங்களே, குர்ஆன் ஷரீஃப் ஓதுற யாரை தடுப்பாங்களாங்க? சரி, அது இருக்கட்டும். இப்போ இவங்க தான் கேள்வி கேட்குறாங்க, இது யாசீன் ஓதி இறந்து போனவர்களுக்கு சேர்க்கலாம், அது முக்கியம்னு இருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சுருப்பாங்கல்ல, அவங்களோட குடும்பத்தை எத்தனை பேர் வஃபாத்தானாங்கல்ல, ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்கும் இதை செய்யலையில அப்படிங்கிற வாதத்தை வைக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இப்படி ஒரு வாதத்தை வைப்பதே அவருடைய அறியாமையைத்தான் காட்டுகிறது. ஏன் தெரியுமா? நான் கேட்குறேன், ஹதீஸ்னா என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது, அவர்கள் செய்தது, அவர் அங்கீகாரம் வழங்கியது கவுலுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது. ஃபிஅலுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தது. தக்ரீருன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கீகாரம் வழங்கியது. இதான ஹதீஸு. ஹதீஸு பின்பற்றினது தானே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸை மட்டும்தான் பின்பற்றணுமா? அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஹதீஸை மட்டும்தான் பின்பற்றணுமா? அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கீகாரம் வழங்கினாங்கல்ல அதை மட்டும்தான் பின்பற்றணுமா? எங்க பின்பற்றணும் ஹதீஸை அவன் முடிவுக்கு வந்துட்டா எல்லா ஹதீஸையும் பின்பற்றணும்ல. சொன்ன ஹதீஸாக இருந்தாலும் செய்த ஹதீஸாக இருந்தாலும் அங்கீகாரம் வழங்கிய ஹதீஸாக இருந்தாலும் பின்பற்றணுமா இல்லையா? இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா இல்லையா? இக்ரவு யாசின் அலா மௌத்தாக்கும், உங்கள் மரணித்தோருக்கு yaseen sura ஓதுங்க. அபூதாவுதுல இப்னு மாஜால அஹ்மதுல பதிவு செய்யப்பட்டிருக்கையில் சொன்ன ஹதீஸ் தானே, சொன்ன ஹதீஸ் பின்பற்றணுமா இல்லையா? அவர்கள் செய்திருக்கிறார்களா அப்படின்றா ஒரு புதிய ஒரு சட்டத்தை கொண்டு வரீங்களா? நீங்கள் புதிய ஒரு ஃபார்முலா கொண்டு வரீங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னால் மட்டும் போதாது, செய்திருக்க வேண்டும். புதிய சட்டத்தை கொண்டு வரீங்களா நீங்கள்? யாருமே அப்படி சொல்லலையேங்க, எந்த முஹத்தீதுங்க அப்படி சொல்லலையேங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸை பின்பற்ற வேண்டும். ஹதீஸ் என்பது மூன்று, நம்ம தெரிஞ்சது தான். அதனால் சொன்னாலும் பின்பற்றணும். செஞ்சிருக்காங்களா பார்க்கவே கூடாதுங்க. செஞ்சிருப்பாங்க, செய்யாமலும் இருப்பாங்க, அது வேறு சப்ஜெக்டு. சொல்லியிருக்காங்களா இல்லையா? ஆ சொன்னாங்க. ஹதீஸா இல்லையா? ஹதீது, அது பின்பற்ற வேண்டியதானே. சொன்னாலும் செய்திருக்க வேண்டும்ங்கிற புதிய சட்டத்தை ஹதீஸ்களே இல்லாத ஒன்றை நீங்கள் கொண்டு வராதீங்க. இதே தவறு. இந்த ஹதீதுகளே நீங்கள் புரியலேன்னு அர்த்தம். இப்படிலாம் நீங்கள் கேட்டீங்களாக்கா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன எல்லாவற்றையுமே செய்து விட்டாங்களா? நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட, நான் திருப்பி கேட்குறேனே, யார்கிட்ட? வஹாபிகள்கிட்ட நான் திருப்பி கேட்குறேன். வஹாபிகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கிறார்களா? முக்கியம் என்றால் செய்திருப்பார்களேன்னு வாதத்தை வைக்கிறீங்கல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தர்மம் செய்தால் இறந்து போனவங்களுக்கு நம்மை சேரும் சொல்லியிருக்காங்களா? ஆ சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளீங்களா? ஆ ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிறீங்க. சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க குடும்பத்தில் உள்ள எத்தனை பேர் வஃபாத்தானாங்கல்ல, அவங்களுக்கு தர்மங்கள் செய்து நம்மை சேர்த்து வச்சிருக்காங்களா? சொல்லுங்கங்க. ஏன் நீங்கள் செஞ்சிருக்கணும் அப்படின்னீங்கல்ல, இது செஞ்சுங்க சொல்லுங்க. செய்யலை, அதான் காட்ட முடியாது. ஆனால் நீங்கள் ஒப்புக்கொள்றீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யாவிட்டாலும் ஒப்புக்கொள்றீங்க. ஆ தர்மங்கள் செஞ்சு நம்மை சேர்த்து வைக்கிறாங்கிறீங்கல்ல. சரி, இறந்து போனவருக்கு ஹஜ்ஜி செஞ்சு அந்த நன்மையை சேர்த்து வைக்கலாமா? ஆ சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு தான் நீங்கள் சொல்கிறீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னோட குடும்பத்தில் யாருக்காவது ஹஜ்ஜி செஞ்சோ உம்ரா செஞ்சோ அந்த நன்மை சேர்த்து வச்சிருக்காங்களா? இல்லை இல்லை. அப்போ செய்யாமல் இருந்தாலும் நீங்கள் ஒப்புக்கொள்றீங்கல்ல. இல்லை செய்திருக்க வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் கொண்டு வரலையே. தர்மங்கள் செய்யலாம்னு சொன்னால் மட்டும் பத்தாது, சலாசனம் செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லவே இல்லையே. ஹஜ்ஜு செஞ்சு நன்மையை சேர்த்து வைக்கலாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னால் மட்டும் போதாது, அவர்கள் செய்திருக்க வேண்டும். நீங்கள் சொல்லவே இல்லையாங்க. ஹஜ்ஜு விஷயத்தில், அதுபோல் தர்மங்கள் விஷயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்களா அப்படிங்கிற வாதத்தை வைக்கவே இல்லை. ஆனால் குர்ஆன் ஷெரீஃபுக்கு மட்டும், யாசின் சூராவுக்கு மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதிருக்கிறார்களான்னு கொண்டு வரீங்களா? காரணம் அப்போ உங்களுக்கு நோக்கம் என்ன? குர்ஆன் ஷெரீஃப் ஓதிலிருந்து இந்த சமூகத்தை தடுக்கிறது தானா? சரி, ஏதாவது ஒரு கொள்கையில் இருந்தால் அது உறுதியாக இருக்க வேணாமா? தர்மம் ஹஜ்ஜு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யாவிட்டாலும் ஏற்றுக்கொள்வோம், சொன்னால் போதும் அப்படின்றீங்க. குர்ஆன் ஷெரீஃபுக்கு செய்தார்களா அப்பதான் ஏற்றுக்கொள்வோங்கிறீங்க. என்ன கொள்கை உங்கள்கிட்ட இருக்குது? ஃபர்ஸ்ட் அது முடிவுக்கு வாங்க. முன்னுக்கு பின் முரண், அதுக்கு நிறைய இருக்கு, பட்டியல் நிறைய இருக்கு. அதில் இப்போ இதுவும் ஒன்றாகி போச்சு. அதனால் இப்படி ஒரு கேள்வியே அபத்தமானது என்பதை நாம் அறிந்து கொள்வோம்.